எனக்கு கோபம் பயங்கரமாக வருதுங்க. என்னன்னே தெரியல. காலையில் ஒரு டைம் கோவம், காலையில் ஒரு டைம் செம்ம காண்டாயிருச்சு. இப்போ சன்ன செம்ம காண்டாயிருச்சு. நான் எப்பயுமே நடு ரோட்டில் நின்று எனக்கு பதிவு போடுறது பிடிக்காது. ஏன்னா நான் கொஞ்சம் கூச்சம், எனக்கு கூச்சம் அதிகம்லாம். ஆளாச்சும் யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா ஒரு மாதிரியாக வெக்கம் வந்துடும். இருந்தாலும் அந்த வெக்கத்தை தாண்டி எனக்கு கோபம் பயங்கரமாக வருதுங்க. என்னென்னு கேட்குறீங்களா? ஏங்க, வாகனம் இருசக்கர வாகனத்தில் போனால் நான்கு சக்கர வாகனத்தில் போனாலும் ரூல்ஸுன்னு ஒன்று இருக்குல்ல, விதிமுறைன்னு இருக்குது, அதுக்குப்படி போகணும். ஹெல்மெட் போடுங்க, வளையும் வளவில் வளையும் போது இண்டிகேட்ரு போடுங்க, ஒலியை ஒலி எழுப்புங்க. அதெல்லாம் விட்டுட்டு சும்மா இருசக்கர வாகனத்தில் ஓட்டுறேன்னு சொல்லி நானும் சீன் போடுறேன், மயிரை பிடுங்குறேன்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? ஆ ஏங்க, காலையில் அப்படிதாங்க. ஸ்கூல் ப பசங்க குட்டி குட்டி பசங்கங்க. அந்த குட்டி பசங்க அந்த ஸ்கூலுக்கு போகுதுங்க, வேகமாக வராங்க. அந்த ரோட்டில் ஒரு வழிச்சாலை தான். அறுபது அறுபது கிலோமீட்டர் பர் வேகத்தில் வரான். வேகத்தில் வந்து அந்த குழந்த கிராஸ் பண்ணுறப்போ நல்ல வேளை வேகமாக வந்து நல்ல வேலைங்க, லைட்டாக லைட்டாக ஒரு மில்லிமீட்டருக்கான அந்த பிள்ளை விலகிருச்சுங்க. வண்டி அந்த அளவில் ஸ்பீடில் வந்துட்டு காதில் வச்சுட்டு அலைபேசியை கையில் வச்சுட்டு ஃபோன் பேசிட்டு வந்தான் கொஞ்சம் தூரம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் கழிச்சு இங்கே பாருங்கள், ஒரு ஆள் எப்படி ஃபோன் பேசிட்டு வரான்னு. இதாச்சும் பரவாயில்ல, முன்னாடி வச்சு சேட் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ பார்த்தீங்களா, அந்த ஆளுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வயசு இருக்கும். அந்த ஆள் வண் வண்டி ஓட்டிகிட்டு போகிற நின்று ஒரு ரெண்டு செகண்ட் பேசுகிறதுக்கு என்ன, அதை காதில் வச்சுட்டே போகிறது. அது இல்லாமல் இதையும் தாண்டி முன்கூட்டி போய் முன்னாடி வச்சு வாட்ஸ்அப்பில் போய் இன்ஸ்டாகிராமில் சேட் பண்ணிகிட்டே போகிறானுங்க. கவர்மெண்ட்டு சாலை வந்து உங்களுக்கு ரெஸ்ட் ஹவுஸா, இல்லை நீங்கள் கூத்தடிக்கிறதுக்கு இதுனா இதா? அறிவு கட்ட தற்கூரிக. படிக்காத முட்டாள் தான் பண்ணுதுன்னா படித்த முட்டாள் அதுக்கு மேலே பண்ணுதுங்க. வயசு பையங்க தான் பண்ணுறாங்கன்னா, வயசான ஆளுங்க நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஆளுங்க அப்படி தான் பண்ணுது. தற்கூரிங்க. இந்த மாதிரி ஆளில் என்ன தான் பண்ணுறது? இவங்க செத்தா பரவாயில்லைங்க, இவங்களால மற்ற எல்லாருமே செத்து போகிறாங்களே. கீழே கீழே விழுந்து கை கால் உடஞ்சிச்சுன்னா யார் பாப்பா? இவனை பார்ப்பான். இண்டிகேட்டர் போடுறதில்ல, வளையிறப்ப ஹார்ன் அடிக்கிறதில்ல, எந்த ஒரு மயிரும் பண்ணுறதில்ல. இதில் வண்டி ஓட்டுறேன் குண்டியை ஓட்டுறேன்னு வந்துடுறாங்க நாய்க. நீங்களாம் சோறு சாப்பிட்றாங்க, சோறை விட்டு வேறு எதுவும் லத்திய தின்றானுங்களான்னு தெரிய மாட்டுது. அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, அதுலேருந்து ஒரு கட்டு வருது. நான் வந்தது நேராக அந்த கார் போதில் அந்த நேரம் வந்தேன். ஃபோன் பேசிட்டே வந்துட்டு என்னை இடிச்சிட்டாங்க. ஹார்ன் அடிக்கல, ஒன்றும் அடிக்கல. செம்ம காண்டாயிருச்சு. பிடிச்சி வண்டி நிறுத்தி பேசு பேசுன்னு பேசி விட்டேங்க. இப்போ மதியானம் காமிச்சேன்னா அந்த இதுக்கிட்ட கிராஸ் பண்ணுறப்போ காலையில் அந்த ஃபோன் பேசிட்டு முன்னாடி ஃபோனை வச்சுட்டு சேட் பண்ணிகிட்டே வரான். சாரி கூட கேட்காம வாண்டு போகிறாங்க. நின்றுருந்தான்னு வச்சுக்க, அந்த இடத்துல செத்தான், அட்டி பிச்சிருப்பாங்க. ஆனால் நிற்கலை. நான்லாம் எப்பயுமே ஃபோன் வந்தால் நிறுத்திட்டு தாங்க ஃபோன் பேசுவேன். வண்டியில் போயிட்டு ஃபோன் பேச மாட்டேங்க. நம்மளால் அடுத்தவங்க பாதிக்கப்படக்கூடாது. எல்லாரும் அப்படி இருங்க, தயவு செய்து ப்ளீஸ்.